வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது கோதுமை கூழுங்க. அது வெள்ளை கலராக தான் இருக்கும். நம்ம கம்மங்கூழ், கேப்பக்கூழ்லாம் பார்த்துருக்கோம். இது கோதுமை கூழ். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கூழ் ஐட்டம் தாங்க சாப்பிடணும். அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் பாப்பாலாம் இருக்கனால நம்ம கூழை காய்ச்சி கொடுத்தாச்சு பார்த்துக்கோங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி என் வீட்டுக்காரும் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. அவங்க கடைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு கிளாஸ் நிறையா ஊற்றி அவங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயத்தை உரிச்சு கொடுத்தோம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புளி மிளகா போட்டாங்க அம்மா. நானும் வெங்காயத்தை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கோதுமை கூழுக்கும் வெங்காயத்துக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. சின்ன வெங்காயத்துக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் கோதுமை கூழ் தான். ஏன்னா கோதுமையை நல்லா தண்ணியில் கரைச்சிக்கிட்டு, கட்டிப்படாமல் நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி காய்ச்ச வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் நீர் ஆகாரம் அதிகம் சாப்பிடுங்க. அப்போ தான் இந்த வெயிலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். அதனால தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோதுமை கூழ் ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளேயும் என் பாப்பா எங்கிட்ட அழுக ஆரம்பிச்சிட்டாவுதுங்க. ஏன்னா ரெண்டு பேர் இருக்காங்களா, இவங்களை கண்ட்ரோல் பண்ணதே பெருசாக இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட வேண்டியதான். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் கோதுமை கூழ். பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.